வணக்கம். உணவு என்ற தலைப்பில் உங்களோடு பேசுவது ஆதித்தன். கடந்த முறை அக்குபஞ்சர் ஓர் அறிமுகம் என்ற தலைப்பில் ஃபைவ் ஜியை மையப்படுத்தி பேசியிருப்போம். ஃபைவ் ஜியில் முக்கியமானது பசி, முதன்மையானதும் பசி. இந்த பசிங்கிறது உடலின் தூண்டல், உடலின் தேவை. உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்க வேண்டும், நல்ல உணவுகளை கொடுக்க வேண்டும். இப்போ உணவு கொடு எடுத்துக்கொண்டால் தான் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். இப்போ உணவு வகைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. நான் இந்த வகைகளை பற்றிலாம் பேச வரல. ஜென்ரலாக உணவு உணவை பற்றி ஒரு புரிதலை மட்டும் பேசிக்கிறேன், என்னை பற்றி கொஞ்சமாக பேசிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ உணவு அப்படின்னா சிறந்த உணவு தாய்ப்பால். குழந்தை பிறந்த உடனே நம்ம தாய்ப்பால் தான் கொடுக்குறோம். இந்த தாய்ப்பால் சத்து நிறைந்தது, மஞ்சையும் கொடுக்கக்கூடியது, எலும்பு வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அதே போல் எலும்பு வளர்ச்சியோடு அதில் மஞ்சையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்போ மிக சிறந்த உணவான தாய்ப்பால்லையும் கழிவு உண்டு என்பதை புரிஞ்சுக்கங்க. ஏன் கழிவு உண்டு அப்படின்னு பேசுகிறேன்னா, உடலின் கழிவுகளின் தேக்கம் என்ன சொல்கிறோம், நோய் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு உணவுப் பொருளும் சத்துக்களை கொண்டிருப்பது சொண்டு கொண்டிருக்கிறது. அந்த சத்துக்களை எடுத்துவிட்டால் அது கழிவாக மாறிவிடும், அந்த பொருள் கழிவாக மாறிவிடும். அப்போது இந்த உடல் வந்து சத்துக்களை பிரித்தெடுக்குது. ஒரு பொருள் அந்த பொருளில் இருக்கிற சத்தை எடுத்துகிட்டு கழிவை வெளியேற்றுது. அப்போ இந்த இடத்துல அந்த உணவுப் பொருள் இயற்கையான உணவுப் பொருளாக இருந்தால் இந்த இயற்கையான இந்த பஞ்சபூத ஆற்றல் இந்த உடல் அதை புரிந்து கொள்ளும். அதில் இருக்கிற இயற்கையான அந்த பஞ்சபூத ஆற்றலை சத்துக்களை எடுத்துவிட்டு கழிவை வெளியேற்றிவிடும். ஆனால் செயற்கையானதாக இருக்கும் பொழுது இந்த உடல் கொஞ்சம் திணறுகிறது என்பது உண்மை. அப்போது அந்த செயற்கையான கழிவுகள் தான் அங்கங்கே தேங்கி நம்மளுக்கு நோய்களை உருவாக்கிறது. அப்போ செயற்கை எங்கே இருக்குது? தாய்ப்பால் வரையும் செயற்கை செயற்கையுடைய பாதிப்பு வர ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறார்கள். ஏன்? நம்ம உணவுன்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய காய்கறிகள், பழங்கள், மற்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகள், என்ன உணவு பாக்கெட்ஸில் வர்ற உணவுப் பொருட்கள், தின்பண்டங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, நிறைய உணவு பொருட்கள் இருக்கு. எல்லாமே பதப்படுத்துவதற்கு அப்படிங்கிற ஒரு ரீதியாகவும் சரி, இல்லை உணவு உற்பத்தி பண்ணுற ரீதியாகவும் சரி, புழு பூச்சிகள் இந்த உணவை பாதித்து விடக்கூடாது. பழமாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, புழு பூச்சிகள் கடிச்சு விடக்கூடாது, அதை சேதப்படுத்தி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதற்காக அடிக்கக்கூடிய செயற்கை மருந்துகள், இப்படி எல்லா விதத்திலும் சேர்க்கக்கூடிய செயற்கை மருந்துகள் எல்லாமே இந்த உடலில் போயிட்டு அந்த உடல் திருப்பி உற்பத்தி பண்ணுறக்கூடிய தாய்ப்பாலில் கூட கொஞ்சமாக கலந்து வந்துடுது.
இல்லை ஒரு பர்சன்ட்டோ இல்லை ஒரு பர்சன்ட்டு கம்மியோ ஏதோ ஒரு கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ உணவு பழக்கம், உணவு சரியில்லாவிட்டால் அந்த உணவுலேருந்து தான் இந்த சத்து எடுக்கப்பட்டு அந்த ஆற்றல் எடுக்கக்கூடிய ஏழாவது சத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒன்று குறைபாடாக இருக்கும். தாய்ப்பால் எப்படி குறைபாடாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அப்போவுமே நம்முடைய பெண்மை சத்தும் சரி, இல்லை ஆண்மை சத்து, அதாவது விந்து சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய அந்த சத்துக்களும் குறைபாடுடையதாக இருக்கும். அப்போ அடுத்த ஜென்ரேஷன் குறைபாடுடையதாக இருக்கும். அப்போ இன்றைய காலகட்டம் என்பது நோய்வாய்ப்பட்டதாக இருக்குது அப்படின்னா அது காரணம் சரியான உணவு பழக்க வழக்கம் உணவு பழக்க வழக்கம் இல்லை என்பது காரணம். அப்போது இங்கே எல்லாமே செயற்கையாக அங்கங்கே பிரச்சனைகள் ஆகிட்டு இருக்குது, நச்சுக்கள் கொஞ்சம் கலந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம இயற்கையான உணவு முறைக்கு மாறணும் அப்படின்னா நம்ம தான் உற்பத்தி பண்ணிக்கணும். இன்றைக்கி பணம் ரீதியாக செயல்படக்கூடிய விவசாய உற்பத்தியாக இருக்கட்டும், இல்லை உணவுப் பொருள் உற்பத்தியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பணம் ரீதியாக இருப்பது. அங்கே அவங்க என்ன பார்ப்பாங்க? பெயர். அதாவது ஒரு உணவுப் பொருள் உள்ள உணவு எது காய்கறி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர்லேருந்து அதை நம்ம டே ட்ரெயில் பார்ப்பதுக்கு எடுத்துக்குவோம். அது என்ன விலை என்று பார்க்க மாட்டோம். ஓ, ஒரு புதுசாக ஒரு பெயர் இருக்குது. அடுத்தது பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்டிவாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, உணவுப் பொருளாக இருந்தது இப்போ ஹோட்டலாகவே இருக்க எடுத்துக்கோங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் பெயரை மாற்றுவதெல்லாம் ஒரு ஆர்வத்தை தூண்டுவது. அடுத்தது அதனுடைய டிசைன், அதனுடைய அழகுபடுத்துவதற்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய் செய்முறையை செய்முறையை கையாள்வாங்க. அப்போ அதை பார்த்த உடனே ஓகே இது சாப்பிடலாமே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே அப்படிங்கிறத தோணும். இப்போ பெயர், அதை பார்வை, அடுத்தது அது ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நீங்கள் ஆப்பில் தானே எல்லாமே டவுன்லோட் பண்ணி சா வாங்கி சாப்பிட்றோம். பெயரை பார்த்தோன்னே இது வந்து புதுசாக இருக்குது, ஃபோட்டோ பார்த்தோன்னே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவது. வாங்கும்போது அங்கே சுவையை தூண்டுவது, நாக்கில் பட்டுச்சுன்னா சுவை வந்து திரும்பவும் சாப்பிட்ற அளவுக்கு சுவையாக வச்சுருப்பது, அவ்வளோதான். சத்து இருக்குதா அப்படின்னு பார்த்தா அது வந்து கேள்விக்குறிதான். சத்து அதிகமாக இருந்தால் இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமாக இருப்போம் இல்லையா? சத்து குறைபாடு என்பது இன்றைக்கி உணவு பழக்க வழக்கத்தில் இருக்குது. அப்போது இது வந்து நம்மளுடைய உடம்புல நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து இருக்குது. ஹோட்டல்லே சாப்பிட்றது, எதையா வாங்கியே சாப்பிட்றது அப்படிங்கிற இருக்கும் பொழுது கொஞ்சம் உணவு மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் குறைபாடு இருக்க தான் செய்யுது எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்குதா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் குறைவு குன்றுகிறது என்று சொன்னால் உணவுப் பொருள் சரியில்லை அப்படிங்கிறத, பழக்க வழக்கம் சரியில்லை அப்படின்னு பார்க்கணும். அப்போ இதுலேருந்து நான் விடுபடுறதுக்கு இயற்கையான முறையில் உணவு உற்பத்தி பண்ணி சாப்பிடலாமே அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை நோக்கி போகிறேன். பஞ்சபூத இயற்கை வாழ்வியல் தத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இயற்கை வாழ்வியல் தத்துவத்துக்கு போகும்போது நம்ம இயற்கையாக ஏன் உணவை உற்பத்தி செய்யக்கூடாது? அப்போ நான் முதன்மையாக அதுக்கு நான் எடுத்துக்கொள்ளக்கூடியது எதுலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது நம்மளுக்கு எளிமையாக உற்பத்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்குறேன்.
கோழி கொஞ்சம் இயல்பான முறையில் வளர்க்கக்கூடிய ஒன்று. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய முட்டை சத்தானதாக இருக்குது. முட்டை சாப்பிட்றோம்ல, பசி அளவுக்கு தாங்க எதுவுமே சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? எந்த ஒரு உணவு. அப்போது முட்டை, நாட்டுக்கோழி முட்டை வீட்டில் வளர்க்குற இந்த நாட்டுக்கோழி முட்டையை வந்து முதல்ல நம்ம சாப்பிட்ட பசி அளவுக்கு சாப்பிட்டாச்சுன்னா அது சிறப்பாக ஜீரணமாகி சத்துக்கள் அப்படியே பரிமாற்றம் அடைந்து ஏழாவது சத்தான விந்து சத்தோ சரி இல்லை பெண்மை சத்தோ சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னால் அனுபவமாக புரிந்து கொள்ள முடியுது. அப்போது முட்டை நல்ல ஒரு சிறந்த உணவு. அப்போது கோழிகளை வளர்க்குற அதன் மூலமாக கிடைத்த உணவு முட்டை மூலமாக அதை நான் புரிந்து கொள்ள. இப்போ அடுத்தது என்ன உணவுப் பொருள் ஒரே ஒற்றை உணவுலேயே நம்ம இருக்க முடியுமா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு உணவு கேட்கணும் கேட்கும் இல்லையா? ஏன்னா புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஒவ்வொரு உணவுப் பொருளும் ஒவ்வொரு விதமான ஆற்றலை கொண்டது. பஞ்சபூத ஆற்றல் தான். ஆனால் நீரில் நீரோடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும், நெருப்பில் நெருப்போடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். போது ஒவ்வொரு பொருள்லையும் அதனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும், இன்னொன்று குறையாக இருக்கும். அப்போது ஒரே ஒற்றை உணவு எடுத்துக்கிட்டால் ஒரு ஆற்றல் நன்றாக எடுக்கப்படும், என்ன ஒரு ஆற்றல் தேவைப்படுதுன்னா அந்த ஆற்றலேருந்து கன்வெர்ட் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ நம்மளுடைய வளர்ச்சி குறைவாக இருக்கும். நல்ல உணவு தான், பட் ஆனால் ஆற்றல் எடுக்கிறது கொஞ்சம் தாம்படும், பசி என்ற ஒன்றை மந்தப்படுத்தும். ஏன்னா ஒரே ஆற்றல் அதிகமாக இருக்குது, அது இன்னொரு ஆற்றலாக மாற்றப்பட வேண்டும். அப்போ மாற்றுவதற்கு இந்த உடல் வேலைப்பாடு அதிகமாகுது. அப்போ இருக்கிறத மாற்றுவதற்கு டைம் இல்லை. இதில் நீங்கள் எதுக்கு திருப்பி அதை ஏன் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பசியை மந்தப்படுத்தும் மந்தப்படுத்தும் ஒரே ஒற்றை உணவு. அப்போ வந்து அது மூலம் திகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, தின்னுக்கிட்டே இருந்தால் திகட்டும். அப்போ என்ன பண்ணுவோம், திருப்பி நம்ம வேறொரு பொருள் மேலே ஆசையை தூண்டும். அப்போ இன்னொரு உணவை சாப்பிட வேண்டும். அப்போ ஆற்றலுக்கு தகுந்தவாறு இந்த உடல் தானாகவே ஒவ்வாமையை உருவாக்குது, திகட்டலை உருவாக்குது அப்படிங்கிறத புரிதல் எனக்கு. முட்டை சாப்பிட்டா நல்லது தான், ஆனால் கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த முட்டை மேலே ஒரு வெறுப்பு உருவாகுது. ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம், பட் ஆனால் ஒரு வெறுப்பு உருவாகுது, மந்தமாகுது. அப்போ திருப்பி அடுத்த உணவு என்ற ஒன்று வேண்டும். அப்போ இதுக்கு நான் என்ன உணவு சாப்பிடலாம், இன்னும் எளிமையானது எது எதை நம்ம பண்ணலாம் அப்படின்போது வாழை மரம் வளர்ப்பது என்பது எளிமை என்பதை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. ப்ளஸ் ரெண்டாவது கஷ்டப்பட்டு விவசாயம்லாம் பண்ணியெல்லாம் எங்கேயும் சாப்பிட்றதுலாம் இல்லை, இதுக்கு வாங்கி சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இயற்கையாக யாரும் விவசாயம் செய்ய மாட்டாங்களா? இயற்கையாக நீங்கள் விவசாயம் செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யுங்க, நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன். நீங்கள் கோழி முட்டையை நான் வளர்த்து எடுக்கிறதுங்கிறத விட இயற்கையாக நாட்டுக்கோழி வளர்க்குறவங்ககிட்ட பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் அது உண்மையான நாட்டுக்கோழியாங்கிறது சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். உண்மையாக வளர்க்குறாங்க யாருங்கிறது தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாச்சுன்னா அப்படி ஒருத்தர் வாங்கணும்னா அவர் பதினஞ்சு ரூபா கொடுத்தா அவருக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. இப்போ என்னைய எடுத்துக்கிட்டால் நான் வந்து இப்போ கோழிகள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கோழிகள் வளர்த்த பிறகு தான் தெரியுது அதன் மூலமாக பதினஞ்சு ரூபாய் அப்படின்னு கால்குலேட் பண்ணால் எனக்கு எதுக்குமே கட்டுப்படி ஆகாது. அதுக்கு தீனி போட்டு அதை பராமரிக்கிறதுங்கிறது பதினஞ்சு ரூபா கணக்கு பண்ணி நான் எத்தனை முட்டை வந்துச்சுங்கிறத கணக்கு பண்ணி எடுத்தால் எதுவுமே எனக்கு கட்டுப்படி ஆகாது. எல்லாமே என்னுடைய கை காசு தான் போட்டு எல்லாமே செலவு பண்ணியிருப்போம். அந்த முட்டையை மட்டும் அது பணத்தை கணக்கு பண்ண.
அப்போது இயற்கையாக வந்து சரியாக முட்டையை எடுப்பவர்கள் யாரும் கிடையாது. அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு கோழியை பாதுகாத்து சாவாமல் பாதுகாத்து செயற்கைக்கு மாறிடுறாங்க. இன்ஜெக்ஷன் போட்டாங்க, தீவனம் மாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இயற்கையான தீவனங்கள் சரியாக கொடுக்கல, ஒரு ஒரு மிஷினரி தீவனத்துக்கு மாறிட்டாங்க அப்படிங்கும்போதே அங்கே அந்த இயற்கையான ஒரு சத்து தெளிவாக கிடைக்க போகிறது கிடையாது. அது திறந்த வெளியில் நல்லா ஜாலியாக சுற்றணும். அது புழுக்களுக்கு இது சாப்பிட்டுக்கிட்டு புல்லுகளை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா அப்படியே ஜாலியாக சுற்றினா தான் அதனுடைய முழுமையான சத்து கிடைக்கும். பட் ஆனால் மிஷினரியாக போயிட்டோம்னா அங்கே அந்த முழுமையான சத்து கிடைக்காது. அப்போ அது பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கலாம். பட் ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற முழுமையான சத்து கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ கோழி என்பதும் நம்ம சத்து ரீதியாக போயிட்டு நம்ம காய்கறிகளோ ஏதோ வாங்குறோம்னாலும் அங்கே வியாபார ரீதியாக பண ரீதியாக வரும் பொழுது அங்கே எப்படியும் கொஞ்சம் தவறுகள் இருக்க தான் செய்யும். சத்து குறைபாடு இருக்கும், லைட்டாக இருக்க தான் செய்யும். அப்போ நமக்கு தகுந்தவாறு வாழை மரத்தை வளர்க்க ஏதோ எளிமையாகவும் இருக்கணும். ஏன்னா கஷ்டமாக வேறு இருக்குது. அதை பராமரித்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, செய்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. காசு கொடுத்தலான்னா அங்கே செய்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கு தகுந்த உ உகந்த காசு இல்லை, ஐம்பது ரூபா கொடுத்துக்கூட வாங்கிக்கிறாங்க, முட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு நம்மகிட்ட பண வசதி கிடையாது. ஆனால் அந்தளவுக்கு பணம் இருக்கிறவங்க நல்ல சத்தான உணவுகளை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இல்லை சத்தான உணவுகளை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. எல்லாம் செலவு பண்ணி ஒரு லேபருக்கு நாலு லேபர் போட்டு சத்தான உணவை அவங்க உற்பத்தி செய்கிறாங்க. அந்தளவுக்கு செலவு பண்ணி உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் நம்மளால் முடியாது. சரி, ஓகே, எளிமையான முறையில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு மூணு சென்ட் நிலத்தை வாங்கியிருக்கிறோம். அந்த நிலம் மூலமாக தான் இப்போ என்ன பண்ணுகிறோம், கோழியை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அது கூட கிடையாது. ஒரு ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிட்டு ஒரு தரமற்ற சத்து நிறைந்த உணவு கிடைக்கல. ஓகேங்களா? அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திருப்பி இயற்கையான முறையில் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சபூத வாழ்வியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளே வந்திருக்கிறோம். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் உள்ளே வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு தெளிவு கிடைக்குது. நம்மளோட ஆரோக்கியம் முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கானப்படி இப்போ வந்து இன்றைக்கி வந்து கோழிகளை இயற்கையாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது வாழை மரம். வாழை மரம் வளர்ப்பது ரொம்ப ஈஸி. கன்று வச்சாச்சு, அப்படி தண்ணி விட்டால் போதும், கொஞ்சம் உரம் வச்சு விட்டால் போதும். அதுக்கப்புறம் திருப்பி இயற்கையான முறையில் அது அதனுடைய இலைத்தழைகளே உரமாக மாறி நம்மளுக்கு வரிசையாக வாடு கன்றுகள் உருவாகி உருவாகி பழங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா விவசாயம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வந்து நெல் பாத்தி கட்டி அறுவடை பண்ணுறது கஷ்டம். ஒரு தக்காளி செடியை வளர்த்து அது இது மிளகாய் செடியை வளர்த்து பாதுகாத்து கொண்டு வர்றது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதே இது இயற்கையாக அந்த மாதிரி ஒரு தக்காளி செடி வளர்ந்து காய்ச்சி கொடுத்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு நம்ம என்ன உருவாக்கணுங்கிறத அந்த கேள்வி, அதை பற்றி ஒரு தேடல். ஏன்னா இதுக்கு முன்னாடி பணம் சம்பாதிக்கணுங்கிறது தான் தெரியும், வேலைக்கு போகணும்னு தெரியும்.
ஆனால் நமக்கு தேவை அடிப்படை என்னது, எல்லாம் எதுக்கு, ஒரு ஜான் வயிற்றுக்காக என்ற ஒரு புரிதலே லைட்டாக தான் வருது. கஷ்டப்படுறது எல்லாம் எதுக்கு, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காண்டி தான். நம்ம வசி பசியாற வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அப்போது நம்ம ஒழுங்காக நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு இருந்தோம்னா நம்மளை சத்து வந்து ஏழாவது சத்தாக மாறி விந்து சத்தாகவும் பெண்மை சத்தாகவும் ஆண்மை சத்தாகவும் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கண் பார்வைகள் எல்லாமே இன்பத்தை நோக்கியதாக இருக்கிறது, பேராசைகள் நோக்கி இல்லை என்பதை ஒரு புரிதல் உருவாகுது. அப்போது இந்த உணவுகள் என்று நல்லா இருந்துச்சுனாலே நம்ம வந்து நல்லா இருப்போம், ஒரு மகிழ்ச்சியாக இருப்போம், வாழ்வியலில் மகிழ்ச்சியாக இருப்போங்கிற ஒரு தெளிவு எனக்கு பிறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இந்த தெளிவு பிறக்கும் போது இந்த உணவுகளை எப்படி எளிமையாக உற்பத்தி செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படியே கொஞ்சம் சிந்தனையில் வருது, கவனத்தில் வருது. அப்போ சிந்திக்கும் பொழுது பழங்காலம் அப்படிங்கிற ஒன்று இருந்தது இல்லையா? பழங்காலம் பழங்காலம் என்ற ஒன்று பழைய காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே தத்துவங்கள் எல்லாமே நிறைய சொல்லியிருக்கிறாங்க. பிறப்புக்கு தாய்ப்பால்னா இறப்புக்கு தேங்காய்பால். கடைக்காலத்தில் என்ன முதல் காலம் முதல் காலம் தாய்ப்பால், அதுவே கடைக்காலம் அதே குழந்தை போன்ற ஒரு காலத்துக்கு தேங்காய் பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஒரு நிறைய தத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு இடையில என்னென்ன உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம், தேங்காய் பழம் என்ற ஒரு காம்பினேஷன், வெற்றிலை பாக்கு என்ற ஒரு காம்பினேஷன், இந்த மாதிரி அமிலத்தன்மை காம காரத்தன்மைக்குடைய உணவுகளை கரெக்டாக க சமநிலையில் எடுத்துக்கொள்வது, சுவைக்கு தகுந்த ஒரு அந்தந்த சீசனில் கிடைக்கிற ஒரு இலந்தை பழமாக நுங்காக இருக்கட்டும், மாம்பழமாக இருக்கட்டும், பலாப்பழமாக இருக்கட்டும், அந்தந்த சீசனில் நிறைய கிடைக்கும், கிழங்குகளாக இருக்கட்டும், அதை தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். அப்போது நம்ம வந்து டேஸ்ட்டு திகட்டுது அப்படின்னா இன்னும் நிறைய உணவுகள் இருக்குது, இயற்கையாகவே இருக்குது. அப்போ இந்த இயற்கையாக பழங்காலத்தில் எல்லாமே வந்து அவங்க எடுத்து தானே சாப்பிட்ருப்பாங்க. மாமரம் இருந்திருக்கும், அப்பாடு பழுத்து விழுந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய வயசில் இழந்த பழம் தேரிக்காட்டில் அப்பாட்டுக்கு பழுத்து கிடக்கும், போய் எடுத்து சாப்பிடலையா? நம்ம என்ன அதை வளர்த்து எடுத்தோமா? இல்லை. அப்படி நாவல் மரம் அதுவும் நம்ம எடுத்து வளர்த்துலாம் ஒன்றும் பராமரிக்கலாம் இல்லை, தானாக பழுத்து விழும், அதை எடுத்து சாப்பிட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி தேன் தேன் நம்ம அப்பாட்டு காடுகளில் இருக்கும், எடுத்து சாப்பிடுவோம். அப்போ இயற்கையாகவே நம்மளுக்கு பராமரிப்பிலே இல்லாமல் உணவுப் பொருளாக கிடைக்குது இல்லையா? அப்போ அது அந்த அந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது? அதுதான் நம்மளுக்கு நம்ம வந்து எந்த உழைப்பும் அது பராமரித்தலே இருக்கக்கூடாது, ஆனால் நம்மளுக்கான உணவு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டைல். அப்போ காடு போன்ற ஒரு அமைப்பு உருவாக்குது, நமக்கான உணவு காடை உருவாக்குவது. ஏன்னா காடுகளில் மரங்கள்லாம் தானாக வளருது, அதுக்கு உரமும் கிடையாது, எதுவும் கிடையாது, நல்ல செழிப்பாக தான் இருக்குது. அங்கேயும் பழங்கள்லாம் நல்லா இருக்க தான் செய்யுது இல்லையா? அப்போது அங்கே இருக்கிற மிருகங்களுக்கு இது உணவுப் பொருள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது காடுகள். அப்போ அதை போன்ற ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை நான் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ நம்ம வந்து திராட்சை கொடி, இதுக்கு வந்து அப்பப்போ பராமரிப்புங்கிறது இல்லாமல் அப்பாட்டு கொடியாக வளர்ந்துச்சா பழங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சில இப்போ நம்ம தக்காளி செடி வைக்கிறோம், மூணு மாதம் இருக்கும், ரெண்டு மாதம் இருக்கும், அதுக்கப்புறம் அது தன்னுடைய லைஃப்பை முடிச்சுக்கணும். அங்கே திருப்பி வச்சு திருப்பி கொண்டு வரணும்.
ஆனால் இது திராட்சை கொடி அதெல்லாம் வச்சுட்டோம்னு வச்சிங்களேன், வருஷம் வருஷமாக அது பாடி இருந்து அந்தந்த காலத்தில் அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழை மரமும் அப்படி தான். அதே போல் தென்னை மரம் அது பாடு வளர்ந்துட்டா அறுவடை கொடுக்கும். மாமரம், கொய்யா மரம் இதெல்லாம் வளர்த்துட்டாங்கன்னா அந்தந்த சீசனுக்கு அப்பாடுக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம அதை வந்து பெருசாக பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது உணவு என்ற ஒன்றுக்கு உணவு காடு என்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு உருவாகுது. இப்படி நம்ம நம்மளே உருவாக்கும் பொழுது அதற்கான உணவு முறை எல்லாமே அதுக்கு, அதாவது நமக்கு எப்படி உணவு தேவையோ அதே மேலே அந்த மரங்களுக்கும் உணவு தேவை இல்லையா? அப்போ இயற்கையான முறையில் அங்கே கிடைக்கிற அதனுடைய கழிவுகளை அதனுடைய இலைத்தழைகளை சேர்த்து கழிவுகளாகவே அப்படியே உரமாக மாற்றுவது. அதை எப்படி மூக்காடு, அதாவது மேலே அதனுடைய இலைகளை அப்படியே விட்டு கொஞ்சம் பதப்படுத்தி அங்கேயே விட்டுறது. இப்போ கோழிகள் நடமாடுதுன்னா அந்த கோழிகளுடைய எச்சங்கள் எல்லாமே அங்கே வந்து அதுகளுக்கு உரமாக மாறும். அப்புறம் நீர், மழை நீரை எந்த அளவுக்கு சேகரிக்கிறது, அது இந்த மரங்களுக்கு எவ்வளோ நீர் கொடுக்க வேண்டியது. அப்போ அதுக்கு வந்து ஒரு சின்ன பள்ளங்களை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு அதுக்கு நீர் சரியாக கொடுக்கணும் இல்லையா? நீர்ப்பதம் நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி எல்லாவற்றிற்கும் நீர் கொஞ்சம் நீர்ப்பதம் என்ற ஒன்று வேண்டும். நீரே இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. நீர்ப்பதம் என்ற ஒன்று வேணும். நீருக்குள்ளே இருக்க முடியாது, இந்த மரங்கள்லாம் நீருக்குள்ளே இருக்காது. ஆனால் நீர்ப்பதம் என்ற ஒன்று வேண்டும், ஈரப்பதம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். அதுக்கு தகுந்தவாறு அப்பப்போ நீர் பாய்த்துவது. அப்போ நீர் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நல்லபடியாக வளர்த்தெடுக்கிறோம். அப்போது உணவை நாமே உற்பத்தி செய்தால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்ற ஒரு தெளிவு கிடைக்கிது. இதற்கு ஒரு மூன்று ஒரு ஐந்து சென்ட் நிலம் இருந்தால் போதும் என்ற ஒரு தெளிவும் எனக்கு கிடைக்கிது. இப்படி ஒவ்வொருவரும் இந்த இயற்கை வாழ்வியலில் நம்ம நல்ல உணவை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படி சொன்னால் சத்தான உணவை சாப்பிட வேண்டும். சத்தான உணவு என்பது ஒரு சத்திலிருந்து, அதாவது நம்ம உணவு எடுத்துக்கிற உணவு சத்து ஏழு சத்துக்களாக பரிமாற்றம் அடையும். அப்படியே ஒன்று ஒன்றா மாறி மாறி கடைசியில் விந்து சத்தாக இல்லை பெண் சுக்கில சத்தாக உயர்ந்து வரும். அப்போ அந்த ஏழாவது சத்து வரையும் பரிணாமம் அடையக்கூடிய சத்தான உயிர் சத்தான உணவுகளை எடுத்து சாப்பிட வேண்டும். உயிர் இப்போ பழங்கள் எடுத்தோம்னா அங்கே விதைகளுக்கு தேவையான உயிர் சத்துக்களை கொடுக்கக்கூடிய சத்தை அந்த பழம் கொண்டு இருக்கும். காய்கறியாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து அங்கே உயிர் சத்து என்ற ஒன்று பரிணாம வளர்ச்சிக்கான சத்து இருக்குது. அந்த உயிர் சத்தான உணவுகளை சாப்பிடுவது என்பது சிறந்த உணவு அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைக்கிது. அப்போ விரைவாக ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகளாக எடுத்துக்கொள்வது. இப்போ தேன் எடுத்துக்கொள்வது, அதுவும் உயிர் சத்து தான். ஒரு உயிருக்கு தேவையான சத்து, உணவு சத்து அங்கே அது இருக்குது. அப்போது அந்த தேன், அது பழங்கள், இது எல்லாமே அங்கே விதை வச்சுருக்கோம். அந்த விதைக்கு வளரக்கூடிய சத்து எல்லாமே அதில் இருக்கும். அந்த பழத்தினுடைய சதையில் அந்த விதை வளரக்கூடிய சத்து அங்கே இருக்குது. அப்போது உயிருக்கு தேவையான சத்துக்கள் இந்த மாதிரி பழங்களில் இருக்குது, கிழங்குகளில் இருக்குது, தேனில் இருக்குது, முட்டையில் இருக்குது, இறைச்சியில், நம்ம விரும்பி சாப்பிடுவதும் சாப்பிடாம இருப்பதும் நம்மளோட. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கோழிகளுடைய முட்டைகளை விரும்பி சாப்பிடுவது. மீன், இறைச்சி ரொம்ப நல்லது தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி உயிர்ச்சத்தான உணவுகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். மீன் எடுத்துக்கொள்ளலாம், இறைச்சி எடுத்துக்கொள்ளலாம், நான்வெஜ் எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமாங்கிற கேள்வியெல்லாம் என்னிடம் என்னிடம் இல்லை. ஏன்னா நானே எடுத்துக்கொள்வேன். மீன் என்ற உணவு சிறந்த உணவாக பார்க்கப்படுகிறது, நானும் எடுத்துக்கொள்ள தான் செய்கிறேன். அப்போது நல்ல உயிர் சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக நம் ஆரோக்கியமாக இருக்கலாம், இன்பமாகவும் வாழ முடியும். என்னுடைய வாழ்வியல் முறை பஞ்சபூத வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு இயற்கையான முறையில் உணவு காடுகளை ஏற்படுத்தி நமக்கான உணவை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் போயிட்டுருக்குது. ஸோ இது வந்து எல்லோரும் கடைபிடிக்க முடியும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். தென்னை மரம் வளர்ப்பதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாது, வாழை மரம் வளர்ப்பதெல்லாம் கஷ்டம் கிடையாது, சும்மா விட்டால் போதும். திராட்சை வளர்ப்பது கஷ்டம் இல்லை, அப்படி சும்மா தண்ணி விட்டால் போதும், கொஞ்சம் உரம் வச்சு விட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நானும் அதை செய்து கொண்டு இருக்கிறேன், கோழிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் முயற்சி எடுத்து பாருங்கள். எளிமையான முறையிலேயே நம்ம நல்ல ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய உணவுகளை உற்பத்தி செய்ய முடியும் என்பதை நம்புங்க, செயல்படுங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமாக இன்பமாக வாழலாம். நன்றி.